எத்தனை தடவை உளுந்தாலும் வருத்தப்பட தேவையில்லை. ஏன் உளுந்துன்னு பார்க்க தேவையில்லை. திரும்ப எலும்புறதுல தான் நம்ம கவனமாக இருக்கணும் தவிர ஏன் உளுந்துன்னு பார்க்கவே தேவையில்லை.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
சார், முதல்ல சொன்ன எக்ஸாம்பிளில் அந்த அம்மாவுக்கு நீங்கள் சொல்யூஷன் சொன்னீங்க. அவங்க நல் அவங்க வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க, நல்லா சிரித்து சரியாயிட்டாங்க.
ம்
இப்போ அந்த அம்மா நினைக்கிறாங்க ஹஸ்பண்டையும் இது மாதிரி நம்ம சரி, அவரும் அன்புக்குரியவர் தானே, அவரை ச அவரை அவரை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம் ஆமாம், கேட்கு சரி.
அவங்க எந்த விதமாக அவங்களுக்கு புரிய வைக்கலாம் அவர் அவங்க ஹஸ்பண்டுக்கு?
ஆமாம், கரெக்டாக. அது நீங்கள் கேட்குறது வந்து எப்படி தன்னுடைய வீட்டுக்காரையும் நம்ம விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறது நல்லது தான். ஆனால் அவங்க வந்து கேட்கறதுக்கு தயாராக இருந்தால் தான் நம்ம கூட்டு வர முடியும்.
அப்படியேவும் விட்டவும் முடியாதுல்ல சார்,
இல்லை அப்படியே விட்டுற முடியாது. முதல்ல நம்மளை பாதுகாத்துக்கணுமா.
பாதுகாத்துக்கணும்.
முதல்ல பாதுகாத்து நீங்கள் ஸ்டெடி ஆகிட்டீங்கன்னா பிறகு என்ன பண்ணலாம்னா, இப்போ நீங்கள் வந்து பழசு அவர்கிட்ட தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்களா இல்லையா? இப்போ சண்டை போடுறதுலேருந்து விடுபட்டீங்களா இல்லையா?
ஆமாம். ஆ
அப்போ என்ன, நான் அந்த அம்மாட்ட இந்த இதையும் சொன்னேன். இப்போ நீங்கள் கேட்டதுனால எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உங்கள் வீட்டுக்கார ஒரு சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கு இதையும் நீ ஐடியா பண்ணுமான்னு சொல்லி சொன்னேன்.
ஆ
என்ன சொன்னேன், நீ வந்து இப்போ நீ வந்து அவர் மென்டலுங்கிறத நீ எங்கேயும் மேடக்கூடாது, தெளிவாயிடு. ஆனால் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு, இவ்வளோ நாளுங்க உங்கள் அருமையும் பெருமையும் புரியாமல் நான் தவறாக நினச்சி உங்கள்கிட்ட பொழுதுனிக்கும் சண்டை பண்ணிட்டேன். நான் ஏதாவது தப்பாக நடந்திருந்தால் அதை பற்றி பெருசாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன்.
ம்
இதுபோல் நான் அப்படி நினச்சி நடந்திருந்தால் சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிடு. அந்த ஆளை டோட்டலாக ஆஃப் ஆயிரும் ஆக மாட்டான். இது இது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, மேட்ரு யார் எக்ஸ் ஒய் செட் இவ்வளோ தான் நான் சொல்ல வரேன்.
சூப்பர் சார்.
அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீ மென்டல்னாவே பிஹேவ் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை பாருன்னு தெரிஞ்சு போச்சு. அவரும் அப்புறம் ஓரளவுக்கு சாந்தத்துக்கு வருவார்ல்ல.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்புறம் வரும்போது இப்போ இந்த அம்மா மாற்றமும் அவர் ஃபீல் பண்ணுவார்ல. அவர் எப்படியா இருந்தாலும் பொழுதுனிக்கும் சண்டை கட்டிக்கிட்டு இருந்தவ சண்டையே பண்ணலையே, ஏடா ஆயிருக்குதுன்னு அவருக்கும் யோசிக்க தோணும்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இவருடைய இந்த அம்மாவுடைய மாற்றத்தை அவர் பார்த்தா என்னமோ ஆள் பல சிறந்ததுக்கு இப்போ வித்தியாசமாக இருக்காடா, எதையோ ஒன்று பொழுதுனிக்கும் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தோம் இப்போ கம்முன்னு இருக்கா, ஏதோ ஒன்று அவருக்கு தெரியுமில்ல, அவர் ஃபீல் பண்ணுவார்ல.
ஆ ம்
அப்போ அவர் வந்து நீங்கள் கம்முன்னு இருந்தீங்கனாலே ஒரு வருஷத்துலேயே ஆறு மாதத்துலேயே என்ன அப்படின்னு அவராக கொஞ்சம் அந்த ஈகோவெல்லாம் உடஞ்சி நார்மலாக வரும்போது அவரே கேட்பார், இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனோம்பா, நல்லா இருந்துச்சு, வரையா ஒரு நாள் ஒரு மூணு நாள் நல்ல சோறு, கிளாஸை பற்றியெல்லாம் சொல்லக்கூடாது, நல்ல சாப்பாடு போடுவாங்க, நல்ல டீ கொடுப்பாங்க, பழம் சாப்பிட்லாம், ட்ரக்கு போகலாம், ஃபால்ஸ்லாம் இருக்குது, குளிக்கலாம், ஜாலியாக வாங்க, ஒரு மூணு நாள் போயிட்டு வரலாமே, எங்கேயோ டூர் போகிறதுக்கு இப்படி போயிட்டு வரலாமேன்னு அப்படியே சன்னமாக ஓட்டிட்டு வந்து உள்ளே விட்டுருங்க.
கண்டிப்பாக. ஆ இறங்கி வரவ. ஆ ம் ம் ம்
அப்புறம் அவர் பொழைச்சிக்குவார்.
சரிங்க சார்.
இல்லை என்ன கஷ்டம் இருக்குது?
முயற்சி பண்ணி ஃபோர்ஸ் பண்ணாதீங்க.
ம்.
உங்கள் மாற்றத்தினால அவர் உணர்ந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆன வாட்டி சொன்னீங்கன்னா நிச்சயமாக கேட்பாங்க. அவ்வளோ.
Super sir.
Okay தானே?
கேட்கக்கூடியவருக்கு ஓப்பன் மைண்ட் இருக்கணும்.
என்னங்க சார்? அவர் தான் அவர் அவர் இறுக்கமாக இருக்கிறார் இல்லைங்க சார்.
கேட்கக்கூடியவருக்கு ஓப்பன் மைண்ட்.
தளர்ந்த வாட்டி கண்டிப்பாக கேட்பாங்க. அதாவது அவங்க அவங்க நான் நினைச்சது தான் பிடிவாதமாக இருக்கிறவங்க, அந்த பிடிவாதத்தை விட்ட வாட்டி நிச்சயமாக நம்ம பேச்சை கேட்பாங்க.
சப்போஸ் அவங்களுக்கு ரொம்ப பயம் ஜாஸ்தியாக இருக்குது சார்.
ம்
அப்போ அந்த பயத்திலிருந்து அவங்கள எப்படி விடுவிக்கிறது?
நீங்கள் வந்து முதல்ல அவர் இல்லை, இது முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்கங்க. நீங்கள் வந்து அவருக்கு ஹெல்ப்பு தான் பண்ண முடியுமோ தவிர அவருக்குள்ளே இறங்கிலாம் மாற்ற முடியாது. கரெக்டாக? அவராக புரிஞ்சுக்கிட்டு அவர் பயத்துலேருந்து அவராக தான் விடுபட முடியுமோ தவிர்த்து நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த புத்தகத்தை ஒன்று வைக்கலாம், சும்மா எடுத்து படிக்கிறதுக்கு ஒரு உதவி பண்ணலாம், ஒரு வீடியோ போ இது வேணால் பாருங்கள், எங்கள் யாரோ ஒரு பெரிய சைக்காலஜிக்கெல்லாம் சூப்பராக ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுக்கிறாங்க பாருங்கன்னு சொல்லலாம். இவ்வளோ தான் சொல்ல முடியுமோ தவிர டைரெக்டாக நீங்கள் அட்வைஸுக்குன்னு போனீங்கன்னா கொஞ்சோண்டு கேட்கலாங்கிறவரு கூட என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
அதனால் நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் மாற்ற மாற்றமே அவங்கள மாற்றுறதுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். அவங்க கொஞ்சம் அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு மேலே நிற்கிறாங்கல்ல, அதை இறங்கி கீழே டவுனுக்கு வந்த வாட்டி சொல்லுங்கள், நிச்சயமாக வருவாங்க.
ஆமாம் சார். சரி.
அதுக்கு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், வேறு வழி இல்லை, வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
வழி.
சார், நம்மளுடைய தாட்டும் நெகட்டிவ் தாட்டும் பாசிட்டிவ் தாட்டும் பிரைனை எம்டியாக வைக்கிறது எப்படி? ஜீரோ பர்சன்டேஜ் நெகட்டிவ் தாட்டும் வரக்கூடாது, எந்த தாட்டுமே வரக்கூடாது, எம்டியாகவே இருக்கணும். அந்த மாதிரி வைக்க முடியுமா
இப்போ தான் கிளாஸ் வந்தீங்களா இல்லை காத்தால இருந்து அட்டன் பண்ணியிருக்கீங்க தானே?
சார்? இன்னும் கொஞ்சம் டவுட் இருக்குது, அதனால.
இல்லை இல்லை டவுட் இல்லை, தாட்டுங்கிறது நம்ம கண்ட்ரோல் இல்லையா தம்பி?
இல்லை, அந்த வரவே கூடாது சுத்தமாக.
இல்லை, thought வர்றதே நம்ம கண்ட்ரோல் இல்லைங்கிற, அதை வரவே கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியுங்கிறேன். இப்போ thought வந்த வாட்டி தெரியுதா, வரத்துக்கு முன்னே உனக்கு தெரியுதா? எந்த தாட்டுமே உனக்கு வந்த வாட்டி தெரியுமா, வரத்துக்கு முன்னாடி தெரியுமா?
அந்த வாட்டி அந்த வாட்டி
வந்த வாட்டி தெரியுதுனாவே அது உன் கண்ட்ரோல் இல்லாத விஷயம் தானே. அதை எப்படி நீ வந்து டோட்டலாக நில்படுத்துறதுங்கிறது உன்னால் எப்படி முடியும்? நான் சொல்கிறது உனக்கு புரியுதா?
புரியுதுங்க சார்.
அதாவது ஒரு தாட்டோ ஒரு உணர்வோ உனக்கு உனக்குள்ள இங்கே வெளிப்பட்டதை தான் உன்னால் உணர முடியுமோ தவிர்த்து எடுத்தோடனே இங்கே நீ வருமான்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டாக உனக்கு தெரியாது. இங்கே வெளிப்பட்டதை தான் உன்னால் உணர முடியுமோ தவிர இங்கே வராமல் உன்னால் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சார் புரியுதுங்க சார், புரியுதுங்க சார்.
நான் சொல்கிறது உனக்கு புரியுதா? ஆ சரி. thought இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. thought இல்லாமல் எப்படி? thought இல்லைன்னா தாட்டே உனக்கு இல்லைன்னு வச்சுக்குவோம். பேருன்னு கேட்டால் நீ எப்படி பதில் சொல்லுவீங்க? உனக்கு எந்த தாட்டுமே இல்லை, உங்கள் பேர் என்ன? ஆ இப்போ உங்களுக்கு எந்த தாட்டுமே இல்லைன்னு வச்சுக்கிங்க. நான் உங்ககிட்ட உங்கள் பேர் என்ன தம்பின்னு கேட்டால் நீங்கள் என்ன புரிஞ்சுட்டு எப்படி பதில் சொல்லுவீங்க? கேட்குறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நீங்கள் தாட்டே எந்த தாட்டுமே இருக்கக்கூடாதுன்னு எல்லா தாட்டையும் அழிச்சிடணும்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. தாட்டே அழிச்சிட்டீங்க, உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா வெறும் பிளாங்காக இருப்பீங்க, ஒன்றும் இருக்காது. ஓகேவா? தம்பி உங்கள் பேர் என்னன்னு கேட்குறேன். நான் கேட்குறதும் உங்களுக்கு புரியாது, உங்களாலையும் ஒரு பதிலும் சொல்ல முடியாது. புரியுதா உங்களுக்கு? தாட்லெஸ் ஸ்டேட்னா அப்படி தான் இருக்கும்.
எனக்கு என்ன ஸோ என்னோட கேள்வி என்னன்னா, சில நாளைக்கு ஒரு எண்ணங் எண்ணங்கள் லெவலில் இல்லை, ஒரு இமோஷன்ஸ், அதுவும் தாட்ஸ் தானே. அ நல்ல ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். இல்லாட்டி ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலிங் இருக்கும். சில நாளைக்கு அ அந்த மகிழ்ச்சி ஃபீலிங் இருக்காது. ஒரு டிப்ரஷனோ இல்லாட்டி நம்ம மேலேயே ஏதோ ஒரு வெறுப்பு இருக்கும். அது என்னன்னு ஆராய்ச்சி பாத்தி பார்த்தா தான் ஏதோ ஒரு அதுக்கு பின்னாடி ஒரு எண்ணம் இருக்கிறது தெரியும். அது வேண்டாம். அதுவும் தாட்ஸ்ன்னு வச்சுப்போம். இப்ப இது ரெண்டு விஷயத்துலையுமே, ரெண்டு ஸ்டேட்லேயுமே நம்ம அத புறக்கணிச்சுட்டு அகத்துல புறத்துல ஃபேஸ் பண்றது தான் கரெக்ட்.
What is the next? அவ்வளோதான்.
அதுதான் பண்ணணும். கரெக்ட்டா? இத வச்சு நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க தேவையில்ல.
இது நீங்கள் இப்படி இருக்கிறீங்கன்னாவே அதுக்கு எந்த வகையிலும் இது உங்களுக்கு உள்ளதானே இருக்கிறீங்க.
ஆமா.
உங்களுக்கு உள்ளைனாவே ஒரு யூஸும் இல்லை. What is the next தான்.
ஆ இப் இத இத ஆராய்ச்சி ப இத இத நெனச்சு பார்க்கறனால அகத்துக்குள்ள தான் இருக்கும்னு அர்த்தம்.
நீங்கள் நினை நினைச்சிங்கன்னாவே உள்ளதான்.
உள்ளதான். கரெக்ட்டு.
நினைச்சா அப்படின்னாவே உள்ளதான்.
கரெக்ட்.
நினைக்கவே வேணாம், வெளியே வாங்க, அவ்வளோதான்.
ஓகே. இது எதனால கேட்கிறேன்னா, சில சில நண்பர்களோட பழகும்போது, "அப்பா இன்னைக்கு ரொம்ப அமைதியா ரொம்ப சூப்பரா இருக்குடா."
ஆ கேளுங்க. ஆ
எனக்கு அந்த மாரி ஃபீலே பண்ண முடியாது. அந்த மாரி ஃபீல் பண்ணா நான் மாட்டிப்பேன் உள்ள போயிட்டு.
அது அது அதான்
அதனால தான் நான் கேட்டேன்.
கரெக்ட். அதான் அவன் வந்து எதுக்கோ ஒன்று அவன் அவனுக்கு தே அவனுக்கு எதுவுமே ஃபீல் ஆகி கூட அவன் சொல்லியிருக்கலாம் ஃப்ரெண்டு. அதை பற்றி இல்லை, அவங்க யார் என்ன கூட சொல்லிட்டு போட்டோம்.
கரெக்ட்.
நாம் வந்து நான் எனக்குள்ள இவ்வளோதான் என்னுடைய மேட்ரு.
ம். புரியுது.
வெளியிலங்கிறதெல்லாம் செகண்டரி தான்.
ம்.
நான் இறுதியாக உங்ககிட்ட ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். நீங்கள் இந்த புரிதல் மூலியமாக இந்த வகுப்பை கற்றுருக்கிறீங்க, புகத்து புறத்தில் எப்படி செயல்படணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ வெளியில் அடுத்தது போனோன்னே நூறு பர்சன்ட் சக்ஸஸாக செயல்பட்டுருவீங்களா?
டைம் ஆகும்.
ஃபெயிலாக ஆவீங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஃபெயிலாக ஆவீங்க. அது எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு குழந்தை முதல்ல என்ன ஆகும்? இப்படி படுத்துருக்கிற குழந்தை திரும்பும், அடுத்தது முட்டி போடும், அடுத்தது உட்காரும், அடுத்தது எலும்பும். எலும்புமா? நடக்கும்போது எத்தனை தடவை கீழே விழுவோம்? கணக்கே கிடையாது. உளுந்த செகண்டில் மறுபடியும் அது எந்திரிக்கும். நாம் இந்த கருத்தை இப்போ தான் புதுசாக கேட்டுக்கிற புது குழந்தை. இப்படி இருக்கிற நம்ம என்ன கமருனா ஒரு தேங்காய் உடச்சிக்கணும். நமக்குள்ளே நம்ம பரவாயில்லடா பழசுக்குன்னா எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிட்டேன், ரைட். அடுத்தது முட்டி போட்டால், டே முட்டியே போட்ட விட்றா இன்னொரு தேங்காய் உடச்சிக்க, டே உட்காந்துட்டேன் விட்றா இன்னொரு தேங்காய், ஏஞ்சிட்டேன் உட்காரு. எத்தனை தடவை உளுந்தாலும் வருத்தப்பட தேவையில்லை. ஏன் உளுந்துன்னு பார்க்க தேவையில்லை. திரும்ப எலும்புறதுல தான் நம்ம கவனமாக இருக்கணும்னு தவிர ஏன் உளுந்துன்னு பார்க்கவே தேவையில்லை. கொஞ்ச நாள் எப்படி காரோ பைக்கோ ஸ்விம்மிங்கோ கற்றுக்கும் போது முதல்ல எப்படி இருக்குது சொல்லுமுல்ல, இந்த கையில் கிளச்சான், இந்த கையில் பிரேக்கான், இந்த கால்லையும் சாரி, இந்த ரெண்டு கையில் ரெண்டு பிரேக்கா, இந்த காலில் ஒரு கிளச்சு ஷிஃப்டிங்கா, இதில் பிரேக்கா, எத்தனையோ இருக்குல்ல அந்த டூ வீலரில், டக்குன்னு சொல்ல வரல. இப்போ நான் மொத்தம் நாலு கை, ரெண்டு காலுக்கும் ரெண்டு கைக்கும் ஃபங்க்ஷனு. கண்ணு வந்து பின்னாடி ஓ வண்டி வர்றதை கவனிக்கணும், ரோட்டை பார்க்கணும், ஓட்டணும். இதில் இந்த கையில் வேணுங்கிற அளவுக்கு வேகம் முறிக்கணும், கீரை மாற்றணும். எத்தனை வேலைடா செய்கிறதுன்னு ஒரு மலைப்பாக இருக்கா இல்லையா? பழகிற வரையிலும் பழகி முடிச்சிட்ட வாட்டி எந்த கீரில் போகுதுன்னே தெரியாமல் போய்கிட்டே இருக்குது. ரோட்டை கவனிக்கிறோமா? கவனிக்கிறோம், அதாவது எல்லாமே கவனிக்கிறோம். ஆனாலும் அதை தாண்டி நம்ம எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம வண்டியில் போகிறோம் வரோம் எல்லாம் நடத்துகிறோமோ நடத்தலையா? அது மாதிரி இந்த புரிதலில் நீங்கள் உங்களுக்குள்ள உறுதி ஆக ஆக என்ன ஆயிடுவீங்க? ஸ்ட்ராங் ஆக ஆக எழுந்து நடக்க ஆரம்பித்தா கம்பீரமாக நடக்க தொடங்கிடுவீங்க. அதுக்கு சில காலம் தேவைப்படும். ஒரு லேர்ன் பண்ணுறோம், கற்றுக்குறோம், அதுக்கு ஒரு காலகட்டம் டெஃபினட்டாக தேவைப்படும். அந்த காலகட்டத்தை நீங்கள் தந்தே ஆக வேண்டும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இனி யூடியூப்பில் ஏதாவது அங்கே அப்படியா இங்கே அப்படியான்னு எங்கேயும் போயிடாதீங்க, எதுவுமே வேணாம். இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சுல, இதுக்கு மேலே ஏதாவது புரியணுமா? ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுட்டு இனிமே இவ்வளோதான். இனிமேல் பகவத் மிஷனுடைய வீடியோ பார்க்குறது கேட்குறது இதோட போதும்னு சொல்லி என்ன பண்ணிடணும்? நீங்கள் மனசை பற்றி இனிமேல்ட்டு அவன் அப்படி சொல்கிறானா இவன் இப்படி சொல்கிறானா அதுவா அங்கே போனால் அப்படி அப்படி எப்படியுமே ஆகாது. எல்லாம் போயிட்டு வந்தால் உட்காந்துருக்கோம். அதனால் எதுக்குமே போகாமல் ஒழுங்காக நம்மளை நாம் உயர்த்தி கொண்டு நம்ம தகுதியை மேம்படுத்திக்கிற வேலையை நம்ம செய்யலாம். செய்யலாமா செய்யக்கூடாதா? அந்த வேலையை செய்யுங்க. இவ்வளோதான் நெட் கான்செப்ட். பாரதியார் பாட்டு ஒன்று இருக்குது, அதை இறுதியாக சொல்லி முடிக்கிறேன். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோர் காற்றிடை வைத்தேன், வெந்து தெளிர்ந்தது காடு, வீரக்கனலில் குஞ்சொன்றும் மூப்பொன்றும் உண்டோ அப்படிங்கிறது பாட்டு. அப்படின்னா என்னன்னா, ஒரு காஞ்ச மரத்து சந்தில் ஒரு தீப்பொறியை வச்சோம்னு வச்சுக்கோங்க, என்னாகும்? மொல்ல மொல்ல பிடிச்சி ஒட்டுமொத்த மரத்தையுமே என்ன ஆக்கிறோம்? எரித்து சாம்பல் ஆக்கிறோம். பல ஜென்மமாக இங்கே இங்கே எல்லாம் சேர்ந்துருக்கிற ஒரு இந்த குப்பைகள் இருக்குது இல்லையா, அதுக்கு பேர் வந்து மனப்பொதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. வைக்க போல் போர் இருக்கும் தெரியுமா, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி உள்ள பெரிய ராட்சச மலை மாதிரி இருக்குதான் உள்ள நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும். இந்த தீ பொறிங்கிற புரிதல் வந்து துளிவுண்டு அதுக்குள்ள நடுவில் நம்ம இப்போ உங்களுக்கெல்லாம் என்ன என்ன இன்சர்ட் பண்ணியிருக்கிறோம், இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் உள்ள ஒரு இன்சர்ட் பண்ணியிருக்கிறோம்ல, பேசுறது மூலியமாக நீங்கள் புரிஞ்சுருக்கிறீங்கல்ல, அதுதான் புரிதல்ங்கிற தீப்பொறி. அதை உங்களுக்குள்ள என்ன பண்ணியிருக்குது?
இங்கே இன்சர்ட் பண்ணியிருக்குது. நீங்கள் புல்லாங்க இதை எடுத்து ஃபூ ஃபூன்னு ஊத வேணாம், சும்மா விட்டாவே அது பிடிச்சிக்கும். ஊதுறங்கிற பேரில் அமிச்சிடாதீங்க, சரியா? விட்டுருங்க, அதுவாகவே அது என்ன ஆகிடும், மொல்ல மொல்ல வேறு எந்த வேலைக்கும் போகாமல் இந்த புஸ்தகத்தை படிக்கிறது, இந்த வீடியோவை பார்க்கறது, இதை மட்டுமே ஒரு ஆறு மாதம் சிந்திச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா மொல்ல மொல்ல நாம் என்ன பண்ணுவோம், திரும்புவோம், மண்டி போடுவோம், ஏஞ்சி உட்காருவோம், நடக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் நல்லா கம்பீரமாக நடக்கலாம். ஆறு மாதம் டு ஒரு வருடம் எடுத்துக்கோங்க. உங்கள் முன்னேற்றம் இன்னும் இன்னும் வேணால் கூட ஒரு லெட்டர் எழுதிக்கிங்க. இன்றைக்கி எப்படி இருக்கிறீங்களோ பர்சன்ட் ஷேட் எழுதிக்கிங்க. ஆறு மாதம் கழிச்சு ஒரு லெட்டர் எழுதுங்க. யாரும் காமிக்க வேணாம், நான் என்ன ஆயிருக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். போதுமே, வேறு என்ன வேணும்? நான் நல்லா இருக்கிறேன்னா அர்த்தம் அதே தெரிஞ்சுக்குமா தெரியாதா? வேற என்ன வேணும் என்ன? அதனால் இது அதாவது அந்த புரிதல் என்ற ஜோதியே நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போய் எங்கே நாம் போய் மனித பிறவி எடுத்த நோக்கம் என்னவோ அதுக்கான வேலையை அது கொண்டு போய் சேர்த்துரும். புரிஞ்சுதுங்களா? அப்பேற்பட்ட மாபெரும் ஒரு தீப்பொறி தான் இந்த ஞான புரிதல். அதை உங்களுக்குள்ள இன்சர்ட் பண்ணியிருக்குது. அதை வேல்யூ கம்மியாக நினச்சிடாதீங்க. என்னால் டிரைவிங் பண்ண முடியாத பண்ண வச்சுருக்குது, பேச முடியாத பேச வச்சுருக்குது. புரியுதுங்களா? எத்தனையோ மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள மாத்திரையிலேருந்து மீட்டு எடுத்துருக்குது. நியர் அபவுட் ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சொல்கிறது. இருபது வருஷம் மாத்திரை சாப்பிட்டவங்களாம் நிப்பாட்டிக்கிறோம். இதெல்லாம் மெடிக்கல் மிராக்கிள் நான் சொல்கிறது. மனநிலை பாதிக்கப்பட்ட டாக்டர் சரியாக இருக்கார், ரெக்கார்டு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கிறார். நான் ஜோக் சொல்ல, இதெல்லாம் ரியாலிட்டிக்கு பேசுகிறேன். அதனால் இதை லேசாக நினச்சிக்காதீங்கிறதுக்கு தான் திரும்ப வலியுறுத்துறேன். கிடைப்பதற்கு அரிய ஒரு பொக்கிஷம் இந்த ஞான புரிதல். அதை புரிந்து கொள்வது அதை விட நாம் பெற்ற பேர் அப்படிங்கிற மனநிலையோட இது எங்கேயும் இரண்டாம் பட்சமாக வச்சிக்காம இதுதான் என்னுடைய கோர் அப்படிங்கிற மாதிரி இருங்க. உங்கள் லைஃப் மாறுறதை நீங்களே உங்கள் கண் முன்னாக உணர்வீர்கள். அவ்வளோதான். நன்றி.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.